ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூம் மீட்டிங்கில் கிட்டத்தட்ட ஐநூறு மணி நேரத்தை நெருங்கி கொண்டிருக்கின்ற நாம் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியம் அனுபவிச்சுருக்கோம். அதுல எழுபத்தி எட்டாவது தசகம் துவாரகா வாசக ருக்மிணி சந்தேச பிராப்தி ச. இந்த தசகம் வந்து சுருட்டி அப்படிங்கிற ராகத்துல சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா இதுல ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதாவது மூன்று விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லணும். பலவிதமான கதைகளை உள்ள அடக்கிட்டு இருக்கார் இந்த பத்து பதினோரு பாசுரங்கள்ல. ஒன்று, தேவசிற்பியான விஸ்வகர்மாவினால் இந்த துவாரகாபுரி அப்படிங்கிறது கடலின் நடுவே உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, ரேவதனுடைய பெண்ணாகிய ரேவதியை பலராமன் திருமணம் செய்தது. மூன்றாவது, பகவான் கிருஷ்ணனையே நினைத்து கொண்டிருந்த ருக்மிணி நீ என்னை வந்து அழைத்து செல் என்று ஒரு அந்தணனிடம் கடிதம் கொடுத்தது. இந்த மூணும் அழகாக நிகழக்கூடிய நிகழ்வுகள். அதாவது திரிதச வர்க்க, அதாவது தேவசிற்பியினுடைய தேவசிற்பியான விஸ்வகர்மாவினால் அவனுடைய கைத்திறத்தினால் அவனுடைய மனதினால் எண்ணத்தினால் அவனுடைய கலைத்திறனால் உருவாக்கப்பட்டது, விருத்தி செய்யப்பட்டது இந்த நகரம். இது எப்படிப்பட்டது? இந்திர தேவாதிகளால் அனைவராலும் ஐஸ்வர்யங்களை கொண்டு கொட்டிருக்கானாங்க. பகவானுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டா எவ்வளவு பேர் கொடுக்கறதுக்கு காத்துன்னு இருக்கா இல்லையா? அது எங்க இருக்காம்? சமுத்திரத்தினுடைய நடுவில் இருக்காம். ஜலதி மத்தியகதம், சமுத்திரத்தினுடைய நடுவிலே இருக்கக்கூடியதாக நவபுரம், புது நகரத்தை தங்களுடைய சரீர காந்தியினால் அப்படிங்கிறார் பட்டத்திரி, அலங்கரித்தீர்கள் அல்லவா அப்படின்னு. இப்போ நாம ஒரு புது வீடு கட்டுறோம், ஆ கட்டுறோம்னா அதுல நம்முடைய ஆச்சாரியன் எழுந்தருள பண்ணணும் அப்படின்னா அவருடைய திருவடி சம்பந்தம் இருக்கணுங்கிறதே ஒரு பெரிய விசேஷம். அப்படி விஸ்வகர்மாவினால் கட்டப்பட்ட ஒரு நடுவில் இருக்கக்கூடிய கடலுடைய சமுத்திரத்தினுடைய நடுவில் இப்போது சமுத்திரத்தின் உள்ளேயே போயிடுத்து. இதை பத்தி நிறைய விரிவாக சொல்லப்பட்ட கதைகள் உண்டு. இது சாதாரணமானதில்லை. இந்த துவாரகை அப்படிங்கிறது துவாரபுரி அப்படின்னு முதலெல்லாம் சொல்லப்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. துவாரபுரியாக இருந்தது, துவாரகையாக பின்னாளிலே சொல்லப்பட்டது. அந்த இடத்திலே பகவான் எழுந்தருள பண்ணுகிறான், தான் அங்க இருக்கான் அப்படிங்கிற அவனுடைய சரீர காந்தியால அந்த இடம் ஒரு பிரசித்தி பெற்றதாக ஆனது. இது முதல் ஸ்லோகம். இரண்டாவது ஸ்லோகத்துல பலராமனுடைய விவாகம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ததுஷி ரேவத பூபிருதி ரேவதீம் ஹலபிருதே தனயான் விதிசாசனாத் மஹிதம் உற்சவகோஷ மபூபுஷ சமுதிதைஹி முதிதைஹி சக யாதவைஹி. இது இந்த இதற்கு இந்த இடத்திற்கு துவாரகபுரி அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இதற்கு பேர் என்னன்னா குச்சஸ்தலி அப்படின்னு பேராம். இந்த இடத்திற்கு பேர் குச்ச. இது இப்போ ஒரு ஆறு ஓடுறது குச்சஸ்தலைன்னு அதையும் இதையும் சம்மந்தப்படுத்திக்க கூடாது. இது வந்து குச்சஸ்தலி அப்படின்னு அந்த பேராம் எந்த இந்த இடத்திற்கு. ஒரு காலத்துல ஒரு கதை, கருத்மி அப்படின்னு ஒருத்தன், ஒரு ராஜா. இந்த ராஜாவுக்கு ஒரு பொண்ணு. அதாவது அவனுக்கு இந்த யுகத்திலே துவாபர யுகத்திலே பேரு ரேவதன் அப்படின்னு. அதற்கு முன்னாடி கருத்மி அப்படிங்கிற பேரோட தன்னுடைய குழந்தை ரேவதியை அழிச்சுண்டு, என்ன ரேவதி அவ்வளவு அழகா இருப்பாளாம், அவ்வளவு ஞானம் எல்லாம் வரப்பெற்றது, அதனால அவளுக்கு ஏற்ற ஒரு மணாளன் கிடைக்கணும் அப்படின்னு ரொம்ப பாடுபட்டிருக்கார் தந்தை. எல்லா இடத்துலையும் தேடிருக்கார். அந்த காலத்துலலாம் நினைச்சா ஒரு ராஜாவால மேல போக முடியும், இந்திரலோகம் போக முடியும். ஏன்னா தசரதனே பத்து திக்கும் ரதம் ஓட்டியவன், இந்திரனுக்கே சமயத்துல உதவி செய்தவன் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால இந்த ராஜாவினால மேல் லோகத்து எல்லா லோகங்களுக்கும் போக முடியும். ஒவ்வொரு லோகமா போய் பார்க்கறான். இந்த லோகம் போறான், அந்த லோகம் போறான், கடைசியில் இந்திரலோகம் போறான். இவனுக்கு ஒன்றும் மனசுல திருப்தியாவே இல்லை. கடைசியில ரைட்டு, ஒரே ஒரு இடம் பாக்கி இருக்கு, அங்க போயிடுவோம் அப்படின்னு நேர பிரம்மலோகம் போறான். இந்த பிரம்மலோகம் போனா பிரம்மலோகத்திலே அங்க யாராவது தனக்கு கிடைப்பாளா, தன்னுடைய பொண்ணுக்கு கணவன் கிடைப்பானா, மாப்பிள்ளை கிடைப்பாளா அப்படின்னு பார்க்கறான். இது வரைக்கும் கிடைக்கல. சரி, பிரம்மா கிட்டே ஒரு கேள்வி கேட்டுருவோம். ஏன்னா பிரம்மா தானே இதுக்கெல்லாம் இது பண்ணவர். அவர்கிட்ட ஒரு யார் என்னுடைய பொண்ணுக்கு மாப்பிள்ளையா வர வரக்கூடியவர் அப்படின்னு கேட்டுருவோம்னு பிரம்மலோகத்துக்கு போறார். அந்த சமயம் பார்த்து இவர் ஒரு பெரிய என்ட்ரன்ஸ் இருக்கு, அந்த என்ட்ரன்ஸ் உள்ள போச்சு, வெளியில நின்று இருக்கார். இதை பிரம்மா உள்ளுக்குள்ளேருந்து சிசிடிவி கேமரால பார்த்துடுறார். இந்த மாதிரி கருத்மி தன்னுடைய குழந்தையோட ரேவதியோட பிரம்மலோகத்துக்குள்ள என்டர் பண்ணிட்டார் அப்படின்னு. அந்த சமயத்துல பிரம்மா அந்த இடத்துல ஒரு அழகான ஒரு கேளிக்கை நடனம் போயின்னு இருக்கு. அதை உட்கார்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கார் பிரம்மா. இவர் பார்த்த உடனே தன்னுடைய மெசேஜ் பண்ணி உள்ள வர சொல்றார். அங்க இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ்ல இருக்கிறவ உள்ள அனுப்புறா. இந்த பெரிய மண்டபம், சபா மண்டபம் மாதிரி இருக்கிறதுல எங்கேயோ இருக்கார் பிரம்மா. சரி, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம், ஏன்னா நம்ம உள்ள போனோடனே தட தட தடன்னு நேர போய் அது வந்து ஒரு சரியான செய்கை இல்லை அப்படிங்கிறது அந்த கருத்மை வந்து தெரிஞ்சுட்டு ரேவதன் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்ச நாள் வெயிட் பண்றார் தன்னுடைய பொண்ணோட ரேவதியோட. இந்த வெயிட் பண்ணச்சே எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கார் பிரம்மா. என்ன பண்றார், இங்க என்னென்னலாம் நடக்கிறது, ஏன்னா தனக்கு யாராவது இந்த மாப்பிள்ளை கிடைப்பானா, தன்னுடைய பொண்ணுக்கு ஏற்ற கணவன் இங்க எங்கேயா இருக்கானான்னு அவருடைய கண் தேடிண்டே இருக்கு. பிரம்மாட்ட கேட்கறதுக்கு முன்னாடி இது தேடிண்டே இருக்கு. அந்த சமயத்துல நம்ம வஞ்சிக்கோட்டை வாலிபன்னு ஒரு படம் பார்த்துருப்போம், சில பேருக்கு தெரியும். அந்த இடத்துல ஒரு டான்ஸ் நடக்கும் ரெண்டு பேருக்கும், பத்மினிக்கும் வைஜெயந்தி மாலாக்கும். அந்த டான்ஸ் போது திடீர்னு பக்கத்துல பார்த்தா ஹீரோவை காண மாட்டான். ஹீரோ ஏந்தி ஏந்தி எங்கேயோ போயிட்டு வருவார். அந்த மாதிரி பிரம்மா என்ன பண்றாரு, கொஞ்சம் ஏந்திருக்கார், போறார், திரும்பி வர்றார், போறார், திரும்பி வர்றார். சரி, தாங்கிட்ட வந்து பேச போறார் போல் இருக்கு அப்படின்னு இவர் நினைச்சுட்டு இருக்கிற சமயத்துல இல்லை இல்லை வந்து உட்காந்துட்டார். சரின்னு இந்த விஷயங்கள்லாம் முடியறது, இந்த டான்ஸ் முடியறது. முடிஞ்ச உடனே இவரை கூப்பிடுறார் பிரம்மா, வாங்கோ அப்படின்னுட்டு. கூப்பிட்டு என்ன விஷயம் என்னன்னு கேட்கிறார். பிரம்மாவுக்கு தெரியும் எந்த காரணத்திற்காக இந்த கருத்மி இங்க வந்திருக்கார் அப்படிங்கிறது பிரம்மாவுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இதை அவருடைய வாயாலேயே கேட்கணும், ரேவத்தனுடைய வாயாலேயே அப்படின்ட்டு சொல்றாரு. இவர் சொல்ல, என்னுடைய பொண்ணு ரேவதி, அவளுக்கு நான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு சரியான புருஷன் அமையணும் அப்படின்னு சொல்றார். அவ்வளவுதானே, நீ வந்து கிட்டத்தட்ட இது வைவஸ்வத மன்வந்தரத்தில் நீ வந்திருக்க, இருபத்தி ஏழு சதுர்யுகங்கள் போயிடுத்து. நீ வந்து இவ்வளவு நாள் ஆனதுல இருபத்தி ஏழு சதுர்யுகங்கள் போயிடுத்து. அந்த காலத்துல நமக்கு ஒரு விஷயம் தெரியும். நம்ம ஹிரண்யன் ஹிரண்யாக்ஷன்னு ரெண்டு பேரை பகவான் வந்து தாங்கிட்ட எடுத்துக்கணும் அப்படின்னு அந்த அரக்கர்களை சம்ஹாரம் பண்ணணும்னு நினைச்ச மாத்திரத்துல நம்ம பார்த்துருப்போம் ஹிரண்யன் எப்படி இருப்பான், பகவான் அவதாரம் எடுக்கிட்டு எவ்வளவு பெருசா இருப்பான். அவன் அப்பயே திங்க் பண்ணிட்டானா, எத்தனை சதுரயுகங்களுக்கு முன்னாடியே இவன் பிறந்த உடனே அவன் திங்க் பண்ணிட்டானா, அதனால அவ்வளவு பெரிய உருவமா இருந்தானா. அந்த மாதிரி இவர்கள் ராட்சசனை விட பெரிய உருவங்களை கொண்டவர்களா இருந்தார்களாம். யாரு? ரேவத்தனும் ரேவதியும். இந்த கருத்மி இவர் சொல்றார், இருபத்தி ஏழு சதுரயுகங்கள் ஆயிடுத்து, அதனால நீ கீழே போ, உனக்குன்னு பெருமாள் குழந்தைக்கு ரேவதியினுடைய கணவராக பலராமனாக அவதரிச்சிருக்கார், கையில மழுவோட இருப்பார், நீ அங்க போன உடனே அவர் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிடறார். இவர் கீழே இறங்கி வரார். எங்க? பூலோகத்துக்கு வந்தார். வந்து பார்த்தா அந்த தான் இருந்த இடத்திற்கும் இப்பைக்கும் ரொம்ப வித்தியாசம் நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு ஆறு மடங்கு உயரமாகவும் பருமனாகவும் இருந்தவாளை பலராமன் பார்க்கிறார். ரேவதியை பார்த்த உடனே சரி இவர்தான் தனக்கு ஏற்றவள் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணிடுறார். தன்னுடைய மழுவினால அவளை டச் பண்றார். அந்த சமயத்துல இவர்கள் இருவரும் தனக்கு ஏற்றவர்களாக, அதாவது அந்த துவாபர யுகத்திலே இருக்கக்கூடியவர்களாக மாறிவிடுகிறார்கள். அவர்களை ஏற்றுக்கொள்கிறான் பலராமன். ரேவதியை ஏற்று அவ அப்பாவையும் ஏற்றுக்கொள்கிறான். அந்த கல்யாண விவாகத்தை தான், அந்த விவாகத்தை இவர் சொல்ற ரேவதன், ரேவத மூபிகி, ரேவதன் என்ற அரசன் யாரத்தை தன்யாம் ரேவதீம், தன்னுடைய மகளான ரேவதியை யாரால பிரம்மனுடைய கட்டளையால பலராமனுக்கு கொடுத்தாராம். ஹல பிருத்தே ததுஷி, பலராமனுக்கு கொடுத்த போது அந்த பலராமன் அங்க இருக்கிறவா எல்லாரும் சந்தோஷப்படும்படியாக, அனைத்து யாதவர்களும் சந்தோஷம், யாதவைஹி சக யாதவர்களுடன் கூட்டமாக இருந்து ரேவதியை விவாகம் செய்து கொண்டார், செய்து கொண்டு மேன்மைப்படுத்தினீர்கள் அல்லவா. இதுவரைக்கும் வெறும் பகவானை மட்டும் யாரு நாராயண பட்டத்திரிங்க உட்கார்ந்து கிருஷ்ணனை மட்டும் சொல்லிட்டே இருக்கார். ஆனா இவருடைய பார்வை அங்க நடக்கிறது எல்லாம் நடக்கிறது. இவர் கிருஷ்ணனை தானே பாடணும். வெறும் இவர் கிருஷ்ணனை மட்டுமே ஒரு பாட்டு பாடி இருந்தார்னா என்ன சொல்வார்? பலராமன் கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இல்லை, இங்க பலராமனை நோக்கி இந்த ஸ்லோகம் பாடுற மாதிரி இருக்கு. பலராமனை நோக்கி சொல்றார், மஹிதம் உத்ச, அதாவது இந்த விவாகத்தை தாங்கள் மேன்மைப்படுத்தினீர்கள் அல்லவா. கூட இருந்து பலராமன் கூட இருந்து பலராமனுடைய விவாகத்தை தாங்கள் மேன்மைப்படுத்தினீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். இப்படியாக பலராமனுக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் ஆறது. இதற்கு அடுத்தது நம்முடைய ருக்மிணி பரிணயம். அதாவது ருக்மிணி பகவானை அடைய வேண்டி, பகவான் கிருஷ்ணனை அடைய வேண்டி தன்னுடைய அண்ணன் ருக்மி செய்த செயல்களை எல்லாம் மீறி கிருஷ்ணனுக்கு எப்படி தன்னை ஒப்படைக்கிறாள் அப்படிங்கிறது தான் இந்த அடுத்த ஸ்லோகம். அத விதர்பசுதாம் கலு ருக்மிணீம் பிரணயினீம் த்வயி தேவ சகோதரஹ ஸ்வயமதித்சத சேதி மஹீபுஜே சேதி மஹீபுஜே ஸ்வதமசா தமசாது முபாஸ்ரயானு. அதாவது சேதி ராஜனான சிசுபாலன் யாரு நினைச்சுட்டு இருக்கான்? இந்த சிசுபாலனுக்கு கொடுக்கணும். ஏன்னா சிசுபாலனும் இவனும் ஃப்ரெண்ட்ஸு, இந்த ருக்மியும் சிசுபாலனும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த ருக்மி என்ன பண்ணிட்டு இருக்கான், சேதி அரசனான சிசுபாலனுக்கு தன்னுடைய சகோதரியை கொடுக்க வேண்டும் என்று அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செஞ்சுருக்கான். ஹே சர்வேஸ்வரா அத தேவா, ஹே சர்வேஸ்வரா, இந்த ருக்மிணி எப்பேற்பட்டவள்? விதர்ப்ப தேசத்தினுடைய பெண்ணாக பிறந்தவள். குண்டினபுரம் அப்படிங்கிற ஒரு அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராஜா விதர்ப்ப தேசம், அதனுடைய தலைநகர் அது குண்டினபுரம். அந்த விதர்ப்ப தேசத்தினுடைய பெண்ணான ருக்மிணியை அவனுடைய சகோதரனான சகோதரக ஸ்வத மஷா, அதாவது ருக்மி தன்னுடைய அறிவீனத்தால் அப்படிங்கிறார். அந்த தன்னுடைய அறிவீனத்தால் அசாதும், சாது கிடையாது. யாரு? சிசுபாலன். அசாதும் தம், யாருக்கு? அந்த சிசுபாலனுக்கு, துஷ்டனான சிசுபாலனுக்கு. யாரவன்? சேதிராஜன். சேதி அந்த மஹீபுஜே, சேதி என்ற அந்த நாட்டை ராஜனாக இருந்து ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சிசுபாலனுக்கு விரும் கொடுக்க தானாகவே ஸ்வயம், இதை ருக்மிணியை கேட்கல, ஸ்வயங்கிற வார்த்தையை யூஸ் பண்றார் பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் ருக்மி வேற யாரையுமே கேட்கலன்னு அர்த்தம். தானாக முடிவெடுத்து விட்டான். யாரை கேட்கல? அப்பா அம்மாவையே கேட்கல. ருக்மியை விட்டுருங்கோ, தான் சொன்னா கேட்போ தன்னுடைய தங்கைன்னு நினைச்சிட்டு இருக்கான், அது வேற. ஆனால் அப்பா அம்மாவையே கேட்கலையாம், ஸ்வயமாக முடிவெடுத்து விட்டானாம். ஸ்வயம் அது சத, அதாவது தானே கழுகு அந்த முடிவெடுத்து அதை செயல்படுத்த முயற்சி எடுத்து விட்டான் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். இதையே தான் பாகவதம் சாதிக்கிறது பாருங்கோ. ராஜாசீத் பீஷ்மகோ நாம விதர்ப்பா அதிபதிகி மகான். யாரவன்? விதர்ப்ப தேசத்தினுடைய அதிபதியாக மகானாக விளங்கக்கூடியவன் யாரு? பீஷ்மகோ, பீஷ்மகன் என்ற நாமத்தை உடையவன். ராஜாசீத் ராஜ ஆசீத் பீஷ்மகோ நாம விதர்ப்பா அதிபதிகி மகான் தஸ்ய பஞ்சாபவன் புத்திராக கன்யைகாக கன்யைகா ச வரானனாக. அதாவது ருக்மி அஞ்சு பேர் அவனுடைய பிரதர்ஸ். ருக்மி, ருக்மரதன், ருக்ம பாகு, ருக்மகேசு, ருக்மமாலி. ருக்மி, ருக்மாங்கதன், ருக்ம பாகு, ருக்மகேசு, ருக்மமாலி என்ற ஐந்து பேர். இந்த ஐந்து சகோதரர்கள் சூழ்ந்த தங்கையாக அவர்களுக்கு சகோதரியாக இருக்கக்கூடியவள் ருக்மி என்பவள். அந்த ருக்மிணியை யாருக்கு கொடுக்கணும்னு நினைத்து விட்டார்? இந்த துஷ்டனான சிசுபாலனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து விட்டான் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். இது மூன்றாவது ஸ்லோகம். நான்காவது ஸ்லோகம், சித்திர பிரணயாத்வயி பாலிகா சபதி காங்கித பங்கசமாகுலா தவ நிவேதயித்தும் த்விஜமாதிஷத் ஸ்வகனதம் கதனங்க விநிர்மிதம். அதாவது தங்களிடம் ரொம்ப நாளா அல் அன்பு வச்சுட்டு இருந்தாளாம். யாரு? அந்த கன்னிகை பாலிகா. அந்த கன்னிகை யார்? அவள் ருக்மிணி. தொய் தங்களிடம் ரொம்ப அன்பு, கொஞ்ச நஞ்ச அன்பில்லை, மிக ரொம்ப நாளா நினைச்சுட்டு இருக்கா. எப்பொழுது கண்ணனை கண்ணனை பற்றி கேள்விப்பட்டாலோ அன்றிலிருந்து கண்ணனை நினைத்து கொண்டு கண்ணனையே வரித்து கொண்டு தன்னுடைய மணாளனாக வர வேண்டும் என்று அந்த கன்னிகை விருப்பப்பட்டாள். ஆனால் அவளுடைய விருப்பத்திற்கு பங்கம் ஏற்பட்டதால் வருத்தம் அடைந்தாளாம். என்ன பங்கம்? திடீர்னு ருக்மி வந்து சொல்றான், என்ன சொல்றான்? நீ வந்து சிசுபாலனுக்கு மனைவியாக வேண்டும், சிசுபாலனை உனக்கு கணவனாக நான் நினைத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட வருத்தப்பட்டவள் யாரு? ருக்மிணி. தன் வருத்தத்தை உடனே தெரிவிக்கிறாளாம். யாருக்கு தெரிவிக்கிறார்? இதை இன்ஃபர்மேஷன் போகணும். யாருக்கு போகணும்? கிருஷ்ணனுக்கு போகணும். ரொம்ப குயிக்கா இந்த நல்லது சுபஸ்து சீக்கிரம்னு சொல்லுவா. அந்த அந்த மாதிரி அந்த காலத்துல சுபஸ்து பண்ணணும்னு நினைச்சிட்டாலும் உடனே எவ்வளவு சீக்கிரம் அதை முடிக்க வேண்டும் நம்ம ராமாவதாரத்திலே பார்த்திருப்போம். சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னுட்டு பகவான் ராமனுக்கு பட்டாபிஷேகம் ரொம்ப குறுகிய காலத்துல ஏற்பாடு செய்வார் தசரத மகாராஜா. அந்த மாதிரி ரொம்ப குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டதாக இந்த மணம். அவன் நினைச்சுட்டு இருக்கான் ரொம்ப நாளா, ருக்மிணி நினைச்சுட்டு இருக்கா ரொம்ப நாளா கிருஷ்ணனை வரித்துக் கொண்டிருக்கிறாள். அதே மாதிரி ருக்மிணி நினைச்சுட்டு இருக்கா சிசுபாலனை தன்னுடைய சகோதரிக்கு மணம் முடிக்க வேண்டும். ஆனால் இந்த ஏற்பாடுகள் தானே முடிவெடுத்து விட்டான். ஸ்வயம் அந்த ருக்மி தானாகவே முடிவெடுத்து விட்டான். அதனால இவள் என்ன பண்றா, மனம் கலங்கி தங்களுக்கு இந்த விஷயத்தை தெரிவிப்பதற்காக ஒரு பிராமணனை த்விஜம் அதிஷத்து ஆதிஷத்து அதாவது ஒரு பிராமணனை கூட்டு சொல்லி அனுப்புகிறாள் தங்களுக்கு தெரிவிப்பதற்காக அப்படின்னு. அதாவது லிகிதமாக கொடுத்து அந்த இன்ஃபர்மேஷனையும் சொல்லி, ஏன்னா இவன் ரொம்ப வேகமா போகணும் இந்த அந்தணன், சீக்கிரமாக சென்று அந்த கிருஷ்ணனிடம் இந்த விஷயத்தை எடுத்து கூறி சொல்லி கொடுத்து, ஏன் அப்படின்னா இந்த பிராமண குமாரனுக்கு இவளுடைய உள்ள கிடக்கை நன்னா தெரியும். கூடவே இருந்த சகோதரனாக இருந்து வளர்ந்தவன் அந்த பிராமணன். அந்த பிராமணன் இவளுடைய உள்ளக்கிடக்கையை அப்படியே எடுத்து சென்று கிருஷ்ணனிடம் சேர்ப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ருக்மிணி ஒரு அந்தணனை தேர்வு செய்கிறாள். இதைத்தான் ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது. சோபஸ்ருத்ய முகுந்தஸ்ய ரூபவீரிய குணஸ்ரீயா, ஓப்புலன்ஸ் அதாவது குணஸ்ரீயா, ரொம்ப அதி அற்புதமான கிருஹா ஆகதைஹி கீயமானாஸ்தம் மேனே சத்ருஷம் பதிம். யாரு? கிருஷ்ணனுடைய ரூபம், முகுந்தஸ்ய ரூப வீரிய குணஸ்ரீயம், ரூபம் வீரியம் குணம் ஓப்புலன்ஸ் எல்லாத்தையும், அதாவது அவன் ஆடை அணிகலன், அந்த அணிகலனை அணிந்திருக்கும் அழகு அப்படின்னா என்ன சுவாமி? அதாவது கிருஷ்ணனை அவ்வளவு அணு அணு அணுவாக அவள் தெரிந்து கொண்டிருக்கிறாள், உணர்ந்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். கிருஷ்ணனுடைய வீரியம், ரூபம், குணம், அவனுடைய அணிகலன்கள் அத்தனையும் அனைவராலும் கிருகாக ஆகத்தைகி அனைவராலும் சொல்ல சோபஸ்திரியா சொல்ல கேட்டு, இந்த அது மட்டும் இல்லை, கீயமானாஸ்தம் எல்லாரும் பாடுறா. நம்ம ஒவ்வொரு இடத்துல நடக்கிறத அடுத்த நாட்டு அரசனுக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் அடுத்த நாட்டு அரசனுக்கு அது வந்து சொல்லப்படுகிறது. ஒவ்வொருத்தருடைய விசேஷங்கள், இந்த முந்திரி கொட்டை அப்படின்னு சொல்லுவார். முந்திரி பழத்தை விட கொட்டை மேலே வந்துடும், அது கீழே தங்காது. அந்த அளவுக்கு ஒருத்தர்கிட்ட விஷயம் இருந்தது அப்படின்னா யாராலையும் அவர்களை மூடி மறைக்க முடியாது. அந்த விஷயம் வெளியில் வந்துவிடும், அனைவராலும் அறியப்பட்டுவிடும். அப்படி அறியப்பட்டவனாக சத்ருஷம் பதிம் அனைவரும் சொல்ல கேட்டு அவனை தான் வரித்ததாக ருக்மிணி நினைத்து அந்த அந்தணனை அழைத்து எங்க அனுப்புற? அந்த குண்டினபுரத்திலேருந்து அரசகுமாரி அந்த பிராமணன் கிட்ட சொல்லி அவனை கிருஷ்ணனிடத்து அனுப்புகிறாள். அடுத்த ஸ்லோகத்தை அவர் சொல்றார். ச ச ஒரு நிமிஷம்.
சிரத்ருத பிரணயா துவயி பாலிகா சபதி காங்கித பங்கசமாகுலா தவ நிவேதயன் துஜமாதேஸ்வரதும் கதங்க நிர்வித்தம். அடுத்தது த்விஜ சுதோ அபி ச தூர்ணம் உபாயயௌ தவபுரம் ஹி துராச்ச துராசதம் முதவ வாப ச சாதர பூஜிதः ச பவதா பவதாப ஹிருதயா ஹிருதாஸ்வயம். அதாவது அந்த பிராமணனும் எந்த விதமான எண்ணமுமே இல்லாமல், அப்படின்னா என்ன சுவாமி அர்த்தம்? எந்த விதமான எண்ணமுமே தனக்குன்னு எதுவுமே கிடையாது அவனுக்கு. ருக்மிணி என்ன சொல்றாளோ அதை எடுத்து சென்று பகவானிடம் சமர்ப்பிக்க வேண்டியதுதான் அவனுடைய கடமை. அதனால எந்த விதமான வேறு எண்ணங்களுமே இல்லாமல் அந்த பிராமணனும் அந்த நகரத்தை விட்டு விரைவாக தங்களிடம் வந்து அடைந்தான். தவ புறம் ச தூரம், ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய அந்த குண்டினபுரத்திலிருந்து துவாரகைக்கு அவன் வந்து சேர்ந்தான். வந்து சேர்ந்தது மட்டுமல்ல, அவனை தாங்கள் அழைத்து பூஜித்து அவனுக்கு வேண்டிய சகல சௌகரியங்களையும் செய்து கொடுத்தீர்கள் அல்லவா? அதாவது ஒருவன் தூதனாக வந்திருக்கிறான் அப்படின்னா அதுவும் யார் அனுப்பிச்ச தூது? மகாலட்சுமி அனுப்பிச்ச தூது. எப்படிப்பட்ட தூது? தன்னை ஏற்றுக்கொள் என்று மகாலட்சுமி அனுப்பிச்ச தூது. அப்படிப்பட்ட தூதுவனை சாதாரணமா விட்டுடலாமா? அந்த தூதுவனை அதுவும் யார் அவன்? இவனோ வந்திருப்பவன் பிராமணன், அதனால பூஜிக்க தகுந்தவன். அந்த பிராமணனை ஆதரவுடன் பூஜித்து தாங்கள் அவனுக்கு வேண்டிய சகல சௌகரியங்களையும் செய்து கொடுத்தீர்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, அதனால் அந்த பிராமணனும் சக முதம் அவாபச்ச, அவனும் சந்தோஷம் அடைந்தான் அல்லவா? வந்திருக்கிறவன் முதல்ல சந்தோஷமா இருக்கணும். விஷயம் கொண்டு வந்தது வந்து ஒரு உத்த உத்தமமான விஷயம். அது அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்திருப்பவன் சந்தோஷமா இருக்க வேண்டும்.